ஜெர்மனியில் ஆட்சி கவிழ்ந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சீக்கிரமாக எலெக்ஷன் வரும்னு சொல்கிறாங்க. பிப்ரவரி, ஜனவரி இதிலெல்லாம் எலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது எடுத்து வைக்கப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. வடகொரியாவும் ரஷ்யாவும் ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ராங்காக மாறுறாங்க. அவங்களுடைய மிலிட்ரி ட்ரீட்டி அப்படிங்கிறதெல்லாம் வச்சு இரண்டு பேருமே அசுரர்களாக மாறி வருகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி. ஈரான் ரஷ்யா ஒன்றிணைய போகிறார்கள், அதுவும் பேமெண்ட் கேட்வே சிஸ்டம் எல்லாம் அப்படியே செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 35 நபர்களை கொன்ற ஒரு டிரைவர் அப்படிங்கிறது தான். இப்போ இது வந்து ஒரு ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ட்ரெண்டுனா, கூட்டமாக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்க மீது ட்ரக் அப்படி இல்லைன்னா காரை அப்படி ரொம்ப ஸ்பீடாக ஏற்றிட்டு அப்படி ரிவர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு நரகத்தனமான விஷயத்தை சில நபர்கள் செய்து வருகிறார்கள். இதெல்லாம் முதல்ல ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பிரேக் பிடிக்காமல் போகிறது அப்படிங்கிறது. இது அப்படிலாம் கிடையாது, இது வாண்டடாக செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தீவிரவாதிகள் இல்லாட்டி தீவிரவாதத்தால் ஈர்க்கப்பட்ட நபர்கள் செய்யக்கூடிய கொடூர செயல்களில் இந்த மாதிரியான செயல்கள் இப்போ சீனாலையும் நடந்திருக்கு. சீனால தான் ஒரு கூட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் அதிகமான நபர்கள் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியான போது 35 நபர்கள் இறந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒஃபிஷியல் செய்தியை வெளியிட்டிருக்கிறது சீன அரசாங்கம். அப்போ இது ஏன் நடந்துச்சு, எதற்காக நடந்துச்சு அப்படிங்கிற விசாரணை நாங்கள் செய்து வருகிறோம், அதன் பிறகு தான் இதனுடைய முழு விவரத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சீனா சொல்லியிருக்காங்க. சீனாவை இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பலுச்சிஸ்தான் மாகாணம். இந்த பலுச்சிஸ்தான் மாகாணம் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக சீனாவுக்கும் அது பாகிஸ்தானுக்கும் பெரும் ஒரு எச்சரிக்கை தான். குவாடர் துறைமுகத்திலிருந்து பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் வர பாகிஸ்தானை நம்பி இருக்கக்கூடிய சீனா பாகிஸ்தானில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடி 2 சீனர்கள் பாகிஸ்தானில் வச்சு கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியான போது சீனா அதுக்கு ரொம்ப கடுமையான விமர்சனங்களை வைத்தார்கள் பாகிஸ்தானுக்கு. அதே நேரத்தில் நேற்று அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு அட்டாக் நடந்துச்சு பார்த்தீங்களா, BLA அப்படிங்கிற அந்த ஒரு செப்பரேட்டிவ் குரூப் அப்படிங்கிறவங்க தற்கொலைப்படை தாக்குதல் வழியாக 26 நபர்களை கொன்று குவித்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்திக்கும் சீனா தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானில் இதே மாதிரியான குற்றச்செயல்கள் தொடர்ந்து நடக்குமாயின் சீனா எதிர்காலத்தில் அங்கே இருக்கிறத பற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எச்சரிக்கை. ஆனால் சீனா வெளியேறுவாங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. பாகிஸ்தானை மிரட்டுவதற்காக சீனாவினுடைய இந்த ஒரு யுக்தி அப்படிங்கிறது பயன்படும். ஏன்னா அவங்களுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல மறுபடியும் பாகிஸ்தான் இல்லாமல் அதை கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படிங்கிறது சீனாவுக்கும் நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த செய்திகள் எல்லாமே பாகிஸ்தானுக்கும் ஒரு குடைச்சலை கொடுத்திருக்கிறது. அதனால தான் பாகிஸ்தான் நேற்று ரயில்வே எல்லாமே இயங்காது அப்படின்னு சொல்லி அறிவித்தார்கள். நிறைய இடத்துல தேடுதல் வேட்டைகள் அப்படிங்கிறதும் தீவிரவாதிகள் இல்லாட்டி இந்த மாதிரி போராட்டக்காரர்கள் இவங்க எல்லாத்தையுமே அவங்கள பிடித்து அவங்களுக்கான அந்த உளவு செய்திகளை சேகரித்து அவங்கள வீக் பண்ணுற புதிய ஸ்ட்ராட்டஜிக்குள் என்ட்ராயிருக்காங்க பாகிஸ்தானுடைய இராணுவம். ஆனால் பாகிஸ்தான் இராணுவமும் இப்படி இந்த சம்பவங்களால் பாதிப்படைந்திருக்கிறார்கள், பயப்பட்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸோ பாகிஸ்தானில் இராணுவத்துக்கே அங்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது அடுத்த கட்டமாக நாங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை சீனா கேட்பது சீனா பாகிஸ்தான் இடையே ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விரிசலாக பார்க்கப்படுகிறது. டிசம்பரில் கான்ஃபிடன்ஸ் ஓட் மற்றும் பிப்ரவரியில் எலெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் ஜெர்மனியுடைய அரசியல் நீங்கி கொண்டிருக்கிறது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் கிரேவியார்டு அப்படின்னு சொல்லி ஜெர்மனி அழைக்கப்படக்கூடிய இந்த நேரத்தில் ஏகப்பட்ட கெட்ட பெயர் அப்படிங்கிறது ஜெர்மனிக்கு உருவாயிட்டு இருக்கு. இதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து உக்ரைனுக்கு நான் உதவ மாட்டேன், நீங்கள் வேணால் உதவிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஜெர்மனியெல்லாம் கை காண்பித்து விட்டார்கள் என்றால் ஐரோப்பாவை காப்பாற்றக்கூடிய ஒரு ஹீரோவாக மாற வேண்டிய தருணத்தில் நிற்கிறாங்க ஜெர்மனி. ஆனால் அவங்க நாட்டையே பாதுகாக்க முடியாத ஒரு அரசியல் குழப்பத்தில் ஜெர்மனி இருக்கும்போது எப்படி அவங்க உக்ரைனை பாதுகாப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கேள்விதான். லெபனன் ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான இடங்கள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி டார்கெட் பண்ணி அதை அடிச்சிட்டு இருக்காங்க இஸ்ரேல் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அப்போ லெபனனில் இன்னும் இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டலை, நார்த்தன் காசால அவங்களுடைய தாக்குதலை நிப்பாட்டலை. இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாவும் நேற்று ராக்கெட் தாக்குதலை நடத்தினாங்க. ஹைஃபா போர்ட் சிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு எப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியானது. ஸோ இஸ்ரேல் 10 அடி அடிக்கும்போது ஹிஸ்புல்லாவும் திரும்பி 1-2 அடிகள் அடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த யுத்தம் நடந்து கொண்டு தான் இருக்குது. நாம் அப்டேட் கொடுக்காததுனால இந்த யுத்தம் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி யாரும் நம்பாதீங்க. யுத்தம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. லெபனனில் நிறைய மக்கள் அங்கே பாதிப்படைந்து வருகிறார்கள். காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களில் பல மில்லியன் மக்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு நிறைய ஃபண்டு தேவைப்படுது அப்படின்னு சொன்னனாலையும் இப்போ நிறைய நாடுகள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஃபண்ட் அப்படிங்கிறத ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பல நாடுகளில் போர் அப்படிங்கிறதும் இயற்கை பேரிடரும் எதிர்பாரா வண்ணம் இருப்பதால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சரியாக இருந்தால் தான் அங்கே வேக்சினேஷன்லேருந்து மக்களுக்கு தேவையான சாப்பாடு வர, மருத்துவத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய அத்தியாவசிய தேவைகள் வரை எல்லாமே கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய ரெட் கிராஸ் சொசைட்டி வழியாகவும் இந்த ஃபண்ட் அப்படிங்கிறது அங்கே ரைஸ் செய்யப்படுகிறது. இந்தோனேஷியாவினுடைய பிரசிடென்ட் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட்டாக பதவியேற்க போகும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடம் பேசியதாகவும் சீக்கிரமாக இந்தோனேஷியாவுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்தோனேஷியா சீனா உறவில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் வந்துட்டு இருக்கும்போது இந்தோனேஷியா நான் அமெரிக்காவுக்கும் நண்பன் தான்ப்பா, எனக்கு யாரும் இங்கே எதிரிகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்தோனேஷியாவினுடைய அரசாங்கம் இரண்டு நாடுகளையும் சமமாக பார்ப்பதாக செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். யூரோப்புக்கு கிரீன் எனர்ஜியை நாங்கள் சப்ளை பண்ணுறோம், யார் சப்ளை பண்ணாட்டியும் பரவாயில்லை, நாங்கள் சப்ளை பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியில் விட்டுருக்காங்க உஸ்பெகிஸ்தான். ஸோ உஸ்பெகிஸ்தானுடைய இந்த அறிவிப்பு கிரீன் எனர்ஜி செக்டாரில், அதுவும் ஐரோப்பாவுக்கு கிரீன் எனர்ஜி செக்டாரில் ஒரு பூஸ்டிங்காக பார்க்கப்படுது. கோப் 29 இப்போ தான் அசர்பைஜானில் வச்சு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் தாலிபன்கள்லாம் பங்கேற்றார்கள் அப்படிங்கிற செய்தி எல்லாமே தமிழ் விதையில் நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ கோப் 31 2026 நடக்க போகுதே, இது எங்கே வச்சு நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி பல நாடுகள் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை தெரிவித்து வருகிறார்கள். அதில் ஒரு நாடாக துருக்கி மாறி இருக்கு.
துருக்கி நாங்களும் 2026 COP31 அப்படிங்கிறத நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம், எங்களுக்கும் அதற்கான அனுமதியை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ட்ரம்ப் அவர்கள் அவருடைய பிரசிடென்ட் பதவியை ஏற்பதற்கு முன்பாகவே இப்போதே செமிகண்டக்டருக்கான அந்த ரேஸ் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னும், அமெரிக்கா, சீனா இல்லை தைவான் இப்படின்னு சொல்லி 3 முனையாக இந்த பிரச்சனை பார்க்கப்பட்டு அது சவுத் கொரியா வர நீட்சி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த செமிகண்டக்டர்ஸ் யுத்தம் அப்படிங்கிறது 2024க்கு பிறகு உச்சமடைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதன் காரணமாக பல எலக்ட்ரானிக் டிவைசஸ் மறுபடியும் கிராஃபிக்ஸ் கார்டுக்கு தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் இப்போ உக்ரைன் மீது ஐநா சபையினுடைய கரிசனம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, வின்டர் வரப்போகுது. இந்த வின்டரில் உக்ரைன் எப்படி அவங்களுடைய எனர்ஜி தேவைகளை நிவர்த்தி செய்ய போகிறாங்க, அவங்களால எவ்வளோ எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அப்படி ப்ரொடியூஸ் பண்ணுற எனர்ஜியை வச்சு உக்ரைனால் இந்த வின்டரை சமாளிச்சிட முடியுமா, அப்படி சமாளிக்க முடியலன்னா அடுத்ததாக என்ன செய்வாங்க அப்படிங்கிற பல கேள்விகளுடன் விடை தேடும் ஒரு படலமாக ஐநா சபையினுடைய பல அமைப்புகள் இப்போது அடுத்தடுத்த கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். இஸ்லாமிக் டெவலப்மெண்ட் பேங்க் கிட்டத்தட்ட 10 மில்லியன் அமெரிக்க டாலரை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா தெரியும், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இப்போ லெபனனாக இருக்கட்டும், காசாவாக இருக்கட்டும், வெஸ்ட் பேங்காக இருக்கட்டும், இப்படிலாம் பல இடங்களில் அவங்களுடைய உதவிகளை செய்து வருவதால் இந்த 10 மில்லியன் அமெரிக்க டாலர் கண்டிப்பாக இன்னும் பல உதவிகளை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இப்போதும் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவில் இருப்பது பங்களாதேஷுக்கு பிடிக்கல. ஸோ இன்டர்போல் வழியாக ஒரு ரெட் நோட்டீஸ் அனுப்பலாம் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு பங்களாதேஷ் அரசாங்கம், இன்டரிம் அரசாங்கம் எடுத்திருக்கிறார்கள். இந்த முடிவை எடுத்திருப்பது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு எதிராகவும் ஷேக் ஹசீனா அவர்களை சீக்கிரமாக ஒருவேளை பங்களாதேஷுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற ப்ரெஷரை அதிகப்படுத்துவதற்காகவும் இருக்கலாம். இதற்கு இந்தியா என்ன பதில் சொல்ல போறாங்க, ஷேக் ஹசீனா அவர்களுடைய எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸ்வீடனுடைய சயின்டிஸ்ட் புதுசாக ஒரு ஆன்டிபாடி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் வழியாக கேன்சர் கூட அந்த ஆன்டிபாடி ஃபைட் பண்ணுறது சூப்பராக இருக்குப்பா. ஸோ கேன்சர் இல்லாத ஒரு உலகத்தை படைப்பதற்கான பல முயற்சிகள் நடந்து வருகிறது. அதில் ஒரு முயற்சியாக ஸ்வீடனுடைய விஞ்ஞானிகளுடைய இந்த முயற்சியை நம்ம பார்க்கலாம். காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளை ஏர்டிராப் தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். விமானத்திலிருந்து தூக்கி எறியக்கூடிய பொட்டணங்கள் சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் பேராஷூட் அப்படிங்கிறதுல அப்படியே கீழே விடுறது தான் நம்ம நிறைய வீடியோக்கள், ஃபோட்டோ பார்த்துருப்போம். ஆனால் இதில் மெஜாரிட்டியான எய்டு அப்படிங்கிறது கடலே விழுந்து யாருக்கும் பயனில்லாமல் போகிறது. ஸோ இந்த மெத்தடை எப்படியாவது மாற்ற வேண்டும், மக்களுக்கான உதவிகளை மக்களுக்கு நேரடியாக கிடைப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வலுத்து வருகிறது. ஃபர்ஸ்ட் ஆகாஷ் வெப்பன் சிஸ்டத்தினுடைய பேட்டரியை அர்மேனியாவுக்கு நம்முடைய பெல் நிறுவனம் என்ன செஞ்சிருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை இன்று அறிவித்திருக்கிறார்கள். நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் அவங்களுடைய அடுத்த கட்ட உடன்படிக்கைக்கு தயாராகி வருகிறார்கள் என்றும், ரஷ்யா மற்றும் வடகொரியா என்பது அவங்களுடைய இராணுவ பலமாக, இரண்டு நாடுகளும் ஒரே இராணுவ பலமாக மாறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாகிஸ்தானில் ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு உயர்ந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
நேட்டோவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனில் ஜஸ்ட் அந்த போர் நடந்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் நேட்டோவினுடைய பொறுப்பு கிடையாது. அதையும் தாண்டி நேட்டோவுக்கு வேறு சில பொறுப்புகள் இருக்குது. யுத்தத்தை நிப்பாட்டலாம், இல்லை இந்த யுத்தத்தில் உக்ரைனை வின் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் இப்போது பரவலாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா நேட்டோவுக்கு எதிராக அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் களமாடுவார் அப்படிங்கிறதுனால தான் இப்போ சீக்கிரமாக நேட்டோவுக்கான அந்த முடிவுகளை எடுப்பதற்கு பல நபர்களும் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.